ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்து என்னுடைய வீடியோஸை வந்து நீங்கள் நிறைய பேர் பார்த்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. நம்மக்கிட்ட ஆன்லைன் கிளாஸஸ் எப்படி போகுதோ, வீடியோஸ் எப்படி போகுதோ அதே மாதிரி தான் பேட்டர்ன் வந்து நம்ம போட்டு கொடுத்துட்ருக்கோம். நிறையா பேருக்கு இந்த பேட்டர்ன் வந்து நீங்கள் வாங்கிட்டு உங்களுடைய இதை சொல்லியிருக்கீங்க, ஃபீட்பேக் சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி கிளாஸஸ்லேயும் ஜாயின் பண்ணிட்டு ஃபீட்பேக் சொல்லியிருக்கீங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி பேட்டர்ன் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் என்னென்ன மெஷர்மெண்ட்ஸ் நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து காண்டாக்ட் பண்ணும்போது நான் என்னென்ன மெஷர்மெண்ட் கேட்குறேனோ அந்த மெஷர்மெண்ட்ஸ் மட்டும் நீங்கள் எடுத்து எங்களுக்கு அனுப்புனா போதும். ஏன்னா நம்ம பர்டிகுலராக ஒரு சில மெஷர்மெண்ட்ஸ் வச்சு தான் நம்ம வந்து, அதாவது ஒரு ஒரு ப்ளவுஸுக்கு நம்ம ஒரு பதினோரு மெஷர்மெண்ட் வந்து பாடியில் எடுப்போம். அந்த மெஷர்மெண்ட்ஸ் மட்டும்தான் நம்ம வந்து பேட்டர்ன் போடுறதுக்காக நம்ம யூஸ் பண்ணுவோம். எவ்வளோ மெஷர்மெண்ட் வேணாலும் எடுக்கலாம், எவ்வளோ கம்மி மெஷர்மெண்ட் வேணாலும் எடுக்கலாம். ஆனால் பேட்டர்ன் பர்ஃபெக்டாக ஒரு பாடி ஒரு ஸ்ட்ரக்சருக்கு நம்ம போட்டு கொடுக்குறோம் அப்படின்னா அதுக்கான சில விஷயங்கள் ஃபாலோ பண்ணுவோம். அந்த மாதிரி பண்ணும்போது என்னென்ன மெஷர்மெண்ட்ஸ் நாங்கள் கேட்குறோமோ அந்த மெஷர்மெண்ட்ஸ் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா என்ன ப்ளவுஸ் வேணாலும் போட்டுக்கலாம். அதாவது நமக்கு போட் நெக் வேணும், பிரின்சஸ் கட் வேணும், நார்மல் வேணும் அப்படிங்கிறது எந்த ஒரு ப்ளவுஸாக இருந்தாலுமே உங்களுக்கு வந்து பேட்டர்ன் அவைலபிள் தான். நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு பேட்டர்ன் வேணும் அப்படின்னா என்னென்ன மெஷர்மெண்ட்ஸோ அதை நீங்கள் கொடுத்து நீங்கள் வந்து பேட்டர்ன் வந்து வாங்கிக்கலாம். Thank you viewers.